Hi guys, welcome to Selva360. So நமக்கு வந்து ஐபிஎல்ல நிறைய டீம் பிடிச்சிருக்கும். ஸோ ஒருத்தருக்கு சென்னை பிடிக்கலாம், ஒருத்தருக்கு மும்பை பிடிக்கலாம். ஸோ ஆனால் மேட்ச் நடக்கும்போது சென்னை தோத்துச்சு அப்படின்னா இந்த மும்பை ரசிகர் என்ன பண்ணுவார் அப்படின்னா கலாய்ப்பார். என்னப்பா தோத்துட்டீங்களா, என்ன வாய் பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ப்பார். இன்னொரு பக்கம் மும்பை தோக்கும் போது இந்த சென்னை ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மும்பை ஃபேன்ஸை கலாய்க்க ஆரம்பிப்பாங்க. இப்படி தான் ஒவ்வொரு டீமோட ஃபேன்ஸும் ஒவ்வொருத்தர் தோக்கும் போது என்னப்பா தோத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வன்மத்தை கக்குற விஷயம்லாம் நடந்திருக்கு. ஆனால் அது வன்மத்தை கக்குறதையும் தாண்டி கொலை வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா எவ்வளோ பெரிய சோகமான விஷயம். இதை தான் இந்த வீடியோல ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மகாராஷ்டிரால ரெண்டு பேர் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அதுல ஐபிஎல் மேட்ச் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ என்ன பண்றாங்க அப்படின்னா அதுல ஒருத்தர் சென்னை ஃபேன்ஸ். ஆனா அன்னைக்கு மேட்ச் என்னவோ மும்பைக்கும் எஸ்ஆர்ஹெச்சுக்கும் தான். ஸோ என்ன பண்றாங்கன்னா எஸ்ஆர்ஹெச் அன்னைக்கு பயங்கரமா அடிக்கிறாங்க, 277 ரன் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ அந்த சென்னை ஃபேன்ஸ் அந்த மும்பை ஃபேனை போட்டு கலாய்க்கிறாரு, பயங்கரமா கலாய்ச்சிட்டு இருக்காரு. என்னடா கடப்பாறை டீம் நீங்க, அவ்வளவுதானா உங்க டீம் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா கலாய்ச்சிட்டு இருக்காரு. ஸோ இப்போ இந்த மும்பை ஃபேன் செம்ம கடுப்பாகிறாரு. ஆல்ரெடி 277 ரன் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷன்ல இருக்காரு. இவருக்கு என்ன பண்றது அப்படின்னே தெரியல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துட்டு இருக்காப்புல. இப்பதான் சரி ஓகே பேட்டிங் இருக்கு, அதுல எப்படியாவது நல்லா அடிப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த மும்பை ஃபேன்ஸ்க்கு ரோஹித் 26ல அவுட் ஆகிட்டு போயிடுறாரு. இப்பவும் அந்த சென்னை ஃபேன்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா மறுபடியும் அவர் கலாய்க்க ஆரம்பிக்கிறாரு. அவ்வளோதான்ப்பா உங்க டீம் இனிமேல் ஜெயிக்கவே ஜெயிக்காது, முடிஞ்சு போச்சு, இங்க பாரு உங்க ஆள் ஹிட்மேனே 26ல அவுட் ஆயிட்டாரு, இனிமேல் நீங்க எப்படி ஜெயிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மும்பை ஃபேன்ஸை கலாய்க்கிறாரு. ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது வரைக்கும் வாய் வார்த்தையா பேசிட்டு இருக்க ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. உடனே என்ன பண்றது, அந்த இடத்த விட்டு அந்த மும்பை ஃபேன் அவர் கிளம்பி போயிடுறாரு. போனவர் அவரோட சொந்தக்காரங்களை ஒருத்தங்களை கூப்பிட்டு வர்றாரு. கூப்பிட்டு வந்து அந்த சென்னை ஃபேனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. ஸோ இதுல கட்டை கம்பு எல்லாத்தையும் கையில கிடைக்கிற என்னென்னலாமோ வச்சு அடிக்கிறாங்க. இதுல அந்த சென்னை ஃபேன் என்ன பண்றாரு அப்படின்னா கீழே விழுந்துடுறாரு. ஸோ ரத்தம் பயங்கரமா வருது, ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. அந்த சென்னை ஃபேன்ஸ் இறந்து போயிடுறாரு. ஸோ இப்போதான் வந்து பயங்கரமான ஷாக்கிங்கான விஷயம். ஸோ ஒரு மேட்ச் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் சென்னையா மும்பையா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கொலை வரைக்கும் போயிடுச்சா அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு ஷாக்கிங்கான விஷயம் இருக்குது. ஸோ நம்மள நிறைய பேர் இன்னைக்கு அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ மெயினாக மேக் பண்ணதுக்கு காரணமே, நம்மளுக்கு பிடிச்ச டீமை பற்றி இன்னொருத்தங்க தப்பாக பேசுகிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கும் ஒரு காலம் வரும், நம்மளுக்கும் ஒரு காலம் வரும். ஸோ அதை வந்து ஃபன்னாக எடுத்துக்கிட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக போயிட்டே இருக்கணும். ஆனால் அது இல்லாமல் இன்னைக்கு அந்த சம்பவமே கொலை வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிறது தான் பயங்கரமான ஒரு சோகமான விஷயம். இன்னைக்கு அந்த பையனோட அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க? ஸோ ஒரு பையனை இழந்து போயிட்டாங்க, அவங்களோட அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ சோகமான விஷயமா இருந்திருக்கும். ஒரு மேட்ச்னால ஒரு கொடூரமான விஷயத்த பண்ணி இன்னைக்கு ஒரு பையன் இறந்து போயிருக்கான் அப்படிங்கும்போது இறந்து போனவனோட ஃபேமிலியும் போச்சு, இன்னைக்கு அந்த கொலை பண்ணவனோட லைஃபும் போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் ஒரு வன்மம் தான். இன்னைக்கு ஐபிஎல் மேட்ச் பார்க்குறோம், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துக்கிட்டு அப்படியே கடந்து போறதை விட்டுட்டு இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி அவங்க தோத்தா ஒரு கொலை பண்றது எவ்வளோ ஒரு முட்டாள்தனமா இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி கொடூரமா யாராவது ரொம்ப முட்டாள்தனமா பண்ணாங்க அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. லைஃபே போயிடுச்சு இன்னைக்கு அவங்களோட லைஃப். ஸோ இந்த மாதிரி கொடூர ஃபேன்ஸாக இருக்கவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you.